sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 3/5/2024 வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் 20ஆம் நாள், தசமி திதி இரவு 11:24 வரை, சதயம் நட்சத்திரம் நள்ளிரவு 12:06 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உரிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவரும் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை செயல்படுத்தியோ அல்லது புதிய ஒன்றை, ஒரு சுப விஷயத்தை அறிமுகப்படுத்தியோ நல்ல பண லாபங்களை அடையக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல சந்திரன். உறவுகள் கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் எந்த எந்த விஷயத்துலலாம் யாருமே கை கொடுக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்களெல்லாம் இப்போது கை கொடுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய, வெற்றிகள் அதிகமாக இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்தில் இது வரைக்கும் கசந்து போன உறவுகள், அண்ணன் தம்பி உறவுகள் இருக்கு இல்லையா, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி, இதுல எல்லாம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தில் ஒரு சொல் சொல்லி, ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு எதையாவது ஒன்று யோசிக்காமல் பேசுறது மேஷராசியோட குணம் இல்லையா. ஒரு டக்கென்று ஏதாவது ஒரு வார்த்தை வந்து அதன் மூலமாக உறவுகள் கெட்டு போனவர்கள் அதுக்கு பின்னாடி அடாடா இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நம்ம சொல்லியிருக்கலாம் கூடாதே, தேவையில்லாத ஒன்று சொல்லி மனசை நோகடிச்சிட்டோமே என்கின்ற மாதிரியான உண்மையான ஒரு அமைப்போடு இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு மறப்போம் மன்னிப்போம் என்பது மாதிரியான குடும்ப உறவுகளுக்குடைய ஒரு இணக்கம் வரக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வான அருமையான நாளாக இந்த நாள் அமையும். அடுத்த வாரம் முழுவதும் அலுவலகம், வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு, வேலை பளு குறையக்கூடிய அமைப்பு. ஒரு நைட் ஷிஃப்ட் போய்கிட்டு இருக்கிறேன், அல்லது 8 மணி நேரம் வேலைன்னா நான் 16 மணி நேரம் நான் ஒரு ஆளே வேலை செய்கிறேன், 20 மணி நேரம் வேலை செய்கிறேன், இந்த மாதிரி வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய அலுவலகங்களில் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, பிழியிறாங்க அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் எல்லாமே அடுத்த திங்கட்கிழமைக்கு பிறகு வாரத்தின் அடுத்த பகுதியிலேயே முழுமையாக நிறைவேறக்கூடிய நல்லபடியாக உங்களுக்கான மாற்றங்கள் வரக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்கு மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வியாபார விவசாய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். சிறு குறு விவசாயிகள்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு 1 ஏக்கர் 2 ஏக்கர் நிலத்தை மட்டுமே வச்சு என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறேன்ற மாதிரியான ஒரு குறு விவசாயிகள், குறுந்தொழில் செய்கிறவங்க, சின்ன இயந்திரத்தை மட்டும் ஒரு தறி நெய்கிறவங்க, அல்லது ஒரே ஒரு இயந்திரம் மட்டும் வச்சிருக்கிறேன், ஒரு கார் மட்டும், ஒரு ஆட்டோ மட்டும் வச்சு என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன் என்று இருக்கக்கூடிய எளிய ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே வாழ்க்கையில நல்ல விதமான பொருளாதார லாபம், முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோக நாளா இந்த நாள் அமையும். ஒன்றுக்கு இரண்டு வாகனங்கள், ஒரு ஆட்டோ வச்சிருக்கிறேன், ஒரு கார் வச்சிருக்கிறேன், இன்னொரு கார் வாங்கி டிராவல்ஸ் விடலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு முயற்சிகள்லாம் பலிக்கக்கூடிய அமைப்பு இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. எல்லா நிலைமைகள்லையும் ராசியில குரு வந்துடுறது என்பது ஒரு நிலையில நல்ல விதமான ஒரு அமைப்பு. அதாவது ராசி ஒளிபரப்புகிறது. ஆகவே மனசு நல்லா புத்துணர்ச்சியாக இருந்து செய்கிற அத்தனை அமைப்புகளும் பலிச்சு முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாளை ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். இந்த ஒரு வருடத்திற்குள்ளேயே இரட்டிப்பாக தொழில் அமைப்புகள் நடந்து 2 மடங்கு லாபம் வந்து எல்லா விதத்திலும் ஒரு நிலையில எல்லாம் சந்தோஷமாக அமைந்திருக்கிறது என்பது மாதிரியான ஒரு நல்ல நிகழ்ச்சிகள், நெகிழ்வான ஒரு சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே அமைந்திருக்கிறது ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. பங்காளி தகராறுகள் போன்ற அமைப்புகள்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு சமரசத்துக்கு உள்ளாகும். ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நான் கொஞ்சம் கீழே இறங்கி வர்றேன், நீங்கள் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க, ரெண்டு பேருமே கடைசியாக நம்ம உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லதுன்ற மாதிரி எதிராளிகிட்ட பேசக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலிலே விழுந்தரலாம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கிறது. மன அழுத்தம் மெதுமெதுவாக விலகணும், குழப்பங்கள் கம்ப்ளீட்டாக தீரணும். அதை விட மேலாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் வசந்தமாகவே இருக்க வேண்டும் என்கின்ற அத்தனை அமைப்புகளும் இப்போது மிதுன ராசிக்கு உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற தூர இடங்கள்ல இருந்தவங்க, குடும்பம் பிரிஞ்சிருந்தவங்க, திசைக்கொன்றாக மனைவி ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு கடந்த ஒரு 4 வருஷமாகவே வேலை தொழில் அமைப்புகளில் பிரச்சனை இருந்த அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் படிப்படியாக அடுத்த வார ஆரம்பத்திலிருந்தே எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று சேர்க்கிற விஷயமாக வேலை அமைப்புகள் ஒன்று சேர்றது, தொழிலில் இருந்து நஷ்டங்கள் விரயங்கள் வர்றது, குடும்பம் ஒன்று சேர்றது போன்ற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய எதிலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 8இல் சந்திரன் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். தேய்பிரையாக வேற இருக்குது. ஆக கொஞ்சம் மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், என்ன முடிவு எடுக்கிறதுன்னு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். ஆகவே கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். பண விஷயத்தில் கூடுதல் பாக்கெட்லேருந்து பணம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்கு கொடுக்குறோம், ஒரு வார்த்தைகளை அவசியமாக அனாவசியமாக விட்டுறாதீங்க. ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை பேசுகிறது அல்லது தேவையில்லாத ஒரு செலவு செய்கிறது, ஒருவருக்கு போய் ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதுக்கு இருக்குது, நான் இதுக்கு முன்னால் நிற்கிறேன், அவர் தரலைன்னா கூட நான் தரேன், இந்த மாதிரியான தேவையற்ற விவாதங்கள், தேவையற்ற விஷயங்களை மேற்கொள்ள தேவையில்லாத ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. பணம் பற்றிய புரிதல் இன்றைக்கு கண்டிப்பாக வரணும். சமூக ஊடகங்களில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் காட்டுறவங்க, எப்போவுமே வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்க, எப்போவுமே சோசியல் மீடியாக்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒரு நிலையில் இன்றைக்கு ஒரு மன தடுமாற்றம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கண்ணும் கவன கருத்துமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஓடிபியை சொல்லிவிடக்கூடாது, செல்பேசியில் வரக்கூடிய எந்த தகவலையும் நம்பாமல் கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பது மெய்ன்ற மாதிரி எதையும் விசாரித்து அதற்கப்புறம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நீண்ட தூர பயணங்களின் போது பணம் நகை போன்றவங்களை கொண்டு போகிறவங்க கொஞ்சம் கூடுதலாக உடைமைகளின் மீது கவனமாக இருங்க. சந்திராஷ்டம நாள் கடகராசிக்கு இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் அமர்ந்து திருமண முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது திருமணமாவது நல்லா இருக்குமா, முதல் திருமணம் தான் இப்படி ஆகிப்போச்சு, என் தப்பும் கொஞ்சம், அவங்க அந்த பக்கம் தப்பும் கொஞ்சம், ஒருவேளை விட்டு கொடுத்து போயிருக்கலாம் என்ன காலங்கடந்த ஞானோதயம்னு சொல்லுவாங்கல்ல, கண்கட்ட பின்னால் சூரிய நமஸ்காரம்னுவாங்க. ஒன்று செஞ்சுட்டு அதில் விளைவுகள் வேறானதற்கப்புறம் அதை பற்றி கொஞ்சம் ஒரு மாதிரியாக இந்த நேரத்தில் பின்வாங்குவது போன்ற சில முடிவுகள் எடுத்தும் முதல் திருமணம் தோல்வியுற்று ரெண்டாவது திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த ரெண்டாவது திருமணம் நல்லா அமையிறதுக்கான நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இன்றைக்கு சில பல அறிமுகங்கள்லாம் கிடைக்கும். ஒரு ஆண் பெண் நல்ல நட்புகள் வரக்கூடிய தன்மை, ஒரு நண்பர் காதலன் காதலியாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு, இளைய பருவத்தினருக்கு எதிர்பாலினத்தை விடமிருந்து நல்ல விதமான சம்மதங்கள் நேர்மையான முறையில் கிடைக்கக்கூடிய அமைப்பு என ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு இணக்கமான சூழல்கள் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனைவியினுடைய உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது அப்படியே ஒரு நிலையில் நம்முடைய மனைவிக்கு ஒன்றுமே இல்லை, பரிசோதனை முடிவுகள்லாம் கொஞ்சம் சாதகமாகவே வந்திருக்கு, ஒரு சின்ன ப்ராப்ளம்னு தான் டாக்டர் சொல்கிறாரு, ஒரு மாதமோ 2 மாதமோ சிகிச்சைக்கு பிறகு நல்லாயிடுவாங்கன்ற மாதிரியான ஒரு தைரியம் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு புனர்பூ யோகம்னு சொல்லப்படக்கூடிய சனி சந்திர சேர்க்கை 6ஆம் இடத்துல நடந்திருக்கு. கொஞ்சம் மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். எப்போதுமே சந்திரன் வந்து சனி எனக்கு 6ஆம் இடத்துல 2 பேரும் சேர்ந்தாங்கனாலே இதை செய்கிறதா அதை செய்கிறதான்ற குழப்பம் வரும். ஆனாலும் கடைசியில் தெளிவு வந்துடும்னு வச்சுக்கோங்க. ஒரு 4 மணிக்கு பிறகு சாயந்தரம் 4 மணி வரைக்கும் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு கொஞ்சம் குழப்பம் இருந்து அதற்கப்புறம் சில விஷயங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நோய் கடன்கள் போன்றவைகள் தீரக்கூடிய அமைப்பு அல்லது புதிய கடன்கள் அமையக்கூடிய அமைப்பு. கடன் வாங்காமல் இருந்துடவே முடியாது. புதிய கடன்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக பழைய வட்டி தொல்லைகள் தீரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஒரு வீண் செலவு நிற்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. தேவையில்லாமல் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறேன், தேவையில்லாமல் இவருக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அல்லது தேவையில்லாமல் கிரெடிட் கார்டுக்கு வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறேன், அல்லது ஒரு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து வீண் செலவு செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த விஷயம் நடக்குமா நடக்காதான்ற ஒரு மன அமைப்புகள் அப்படியே ஒரு கட்டுப்பாடாக இருந்து இதை செய்தால் சரியாக இருக்கும், இதை செய்தால் தவறாக இருக்கும் என்பது மாதிரியான அத்தனை முடிவுகளும் ஒரு நிலையில் உங்களுக்கு வரக்கூடிய விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்க்குறீங்கன்னா கடனை தீர்க்கிற அமைப்பே இன்றைக்கு இருக்குது. ஒரு நீண்டகால கடனை வந்து சீக்கிரமாகவே முடித்து விடலாம். இதை ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு கடனை முடித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நாளுங்க இன்னைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாள் இன்னைக்கு. 10ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் இன்றைக்கு 5ஆம் இடத்திலேயே சேர்ந்திருக்கிறாங்க. என்ன அர்த்தம்னா தொழிலும் அதிர்ஷ்டமும் இன்னைக்கு சேர்ந்து செயல்பட போகுதுன்னு அர்த்தம். ஒரு தொழிலில் வந்து உழைக்கிறவராக இருந்தாலும் கூட அவர் எல்லா இடத்துலையும் முன்னேறுறதில்லை. நான் 24 மணி நேரமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்கிறவர் கோடீஸ்வரராக இருக்கிறதில்ல. ஆனால் ஒரு 2 மணி நேரம் மட்டும்தான் கஷ்டப்படுறேன், மிச்ச நேரம்லாம் நான் வந்து ஓய்வு எடுக்கிறேன், ஆனால் நான் கோடீஸ்வரனாக இருக்கிறேன் என்கின்ற மாதிரியான தலைகீழ் அமைப்புகள் இந்த உலகத்தில் இருக்கு இல்லையா? இது மாதிரி மூளையை, அறிவை, புத்திசாலித்தனத்தை பிரதானமாக வைத்து தொழில் செய்து முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் அத்தனை இப்போது துளாராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வந்திருக்கு. வேலை தொழில் அமைப்புகள் இன்றைக்கு புது புது ஐடியாக்கள் வரும். தொழிலை இப்படி மாற்றி பார்த்தா என்ன, இந்த வியாபாரத்தை இப்படி மாற்றி பார்த்தா என்ன, ஒரு சப்டிவிஷன் சொல்லப்படக்கூடிய அமைப்புல உள்ளுக்குள்ளேயே வேற ஒரு நிலை அமைப்புகளாக இப்படி செஞ்சா என்ன, இந்த டீலர்ஷிப் எடுத்தா என்ன, அல்லது இந்த வியாபாரத்தை இந்த மாதிரி, ஏன்னா ஆன்லைன் மாதிரியான அமைப்புகள் வந்துருச்சு, வாடிக்கையாளர்கள் அப்படியே நேரடியாக வருவது குறைந்து கொண்டே வருகிறது. அப்போ இது போன்ற மாற்றங்களை ஏன் செய்யக்கூடாது என்பது மாதிரியான எதிர்காலத்தில் வேலை தொழில் அமைப்புகள் எப்படி போகும் என்பதற்கான சில நுணுக்கங்கள் இன்றைக்கு துளாராசிக்காரங்க எல்லாருக்குமே தெரியக்கூடிய அமைப்புகள். உங்களுடைய யூகம், உங்களுடைய கெஸ்ஸிங் பவர் இன்றைக்கு ரொம்ப பிரமாதமாக துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்குமே வேலை செய்யும். பெண்களுக்கு இன்னும் கூடுதலாகவே இருக்கும். எப்போவுமே எச்சரிக்கை உணர்வோடு இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே இன்றைக்கு முன்மாதிரியாக துலாம் ராசிக்கார பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளுங்க இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரங்க இன்றைக்கு பெற்றோர்கள் மேலே ஒரு கவனம் வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து ஏதேனும் ஒரு நிலையில் நம்ம பற்றி குறை சொல்கிறது, நான் என்னதான் இருந்தாலும் என்னுடைய வயது என்ன, உன்னுடைய வயது என்ன, ஏன் என்ன இந்த மாதிரி நடத்துகிற அந்த மாதிரி நடத்துகிறேன்ட்டு பெரியவங்க நம்ம மேலே உரிமையாக கோச்சிக்கிற நாளாக கூட இந்த நாள் இருக்கும். வீட்டில் வந்து ஒரு 60-70 வயது கடந்த பெரியவர் தாத்தா பாட்டியாகவோ அப்பா அம்மாவோ இருக்கிறது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு பொக்கிஷம் அடிக்கடி சொல்கிறேன் இல்லையா? இந்த மாதிரி பெரியவங்களுடைய அருமை பெருமைகளை இன்றைக்கு விருச்சிகராசிக்கார இளைய பருவத்தினர் தெரிஞ்சுக்கிற நாளாகவே இந்த நாள் அமையும். நமக்கும் ஒரு நாள் வயதாகும், நாமும் ஒரு நாள் வயதான பாட்டி தாத்தா அப்பா அம்மா மாதிரி ஆவோம். அப்பொழுது நமக்கும் சில விஷயங்கள் நடக்கும் என்பதை இன்றைக்கு இளைய பருவத்தினர் விருச்சிகராசிக்காரர்களுடைய மனம் சற்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. தூரத்தில் இருப்பவர்கள் இன்றைக்கு தாய் தந்தைக்கு அருகே வந்து பார்த்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது வீட்டிலேயே அப்பா அம்மா கூடவே இருந்து செயல்படுத்தக்கூடிய சில நிலைகள், கூட்டு முயற்சிகள், குடும்பத்துடைய கூட்டு தொழிலை பார்க்கக்கூடிய அமைப்பு, வேறு மாவட்டத்தில் இருக்கிறவங்க கூட பூர்வீகத்துக்கு திரும்பி வந்துடுற மாதிரியான ஒரு நிலை, தந்தையின் தொழிலை தாத்தாவின் தொழிலை எடுத்து செய்யலாம் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய, தொழில் பற்றின வேலை பற்றின ஒரு அக்கறை வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் வரக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு.
அட்டமாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் 3, 8 கூடியவர்கள் இன்றைக்கு ஒன்றாக இணையக்கூடிய நல்ல நாள். கடந்த காலத்தில் தம்பி தங்கையினால் தொல்லையை அனுபவிச்சவங்க, தம்பிக்கு ஒன்று செஞ்சு கொடுத்தேன், அது சரியாக அவர் யூஸ் பண்ணிக்கல, திருப்பி என்கிட்டயே வந்து என்கிட்டயே மறுபடியும் வந்து ஒட்டிக்கிட்டு அப்படி பண்ணுறார் இப்படி பண்ணுறார், அல்லது நான் தான் செய்யணும்னு எதிர்பார்க்குறார். தங்கச்சிக்கு ஒரு நல்ல விதமான ஒரு வேலை அமைப்புகள், கல்யாண அமைப்புகள்லாம் செய்து கொடுத்தாலும் கூட அந்த தங்கச்சியுடைய ஒரு வாழ்க்கை அமைப்புகள் நன்றாக இல்லை என்பது போன்ற குழப்ப நிலைகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அதற்கான தீர்வுகள் வரக்கூடிய, எல்லாவற்றையும் நீங்களே நின்று நேர்நிலையாக செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு இன்றைக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வேலை தொழில் எல்லாத்துலேயுமே இவரை போல உண்டுமான்ற மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சி அதை அப்படியே சாதித்து காட்டக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு இருக்குது. பாட்டு சம்பந்தப்பட்டவர்கள், இசை சம்பந்தப்பட்டவர்கள், எழுத்து சம்பந்தப்பட்டவர்கள், அல்லது ஒரு நிலையில் பணம் இல்லாத முதலீடு இல்லாத தொழிலை செய்து கொள்ள வேண்டும், அது மூலமாக நம்ம சம்பாதிக்கணும், குறிப்பாக இணையத்தில் சம்பாதிக்கணும், ஒரு வெப்சைட் வச்சு சம்பாதிக்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள், ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய, மீடியா துறையில் இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் பேரோடு கொஞ்சம் பணமும் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குதுங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்கள் அனைவருக்குமே உழைப்பு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இவ்வளவு நாள் உழைக்கத்தான் செய்கிறேன், குடும்பத்துக்காகவும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன், தொழிலுக்காகவும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் மற்றவங்க தான் என்னால் உயர்றாங்க, மற்றவங்க என்னுடைய உழைப்பை பயன்படுத்திக்கிறாங்களே தவிர எனக்கு தான் ஒன்றுமே இல்லை. அடுத்தவங்களுக்காக உழைச்சி உழைச்சி நான் தான் ஓடாகி போனேன். இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய உழைப்பு உங்களுடைய சொந்த குடும்பத்திற்கும் உங்களுடைய உயர்வுக்குமாக பயன்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேற்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் இன்றைக்கு நல்லா இருக்கும். அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற மேற்கத்திய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள்லேருந்து நல்ல விதமான தகவல்கள், பணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதை விட மேலே அங்கே போய் வேலை செய்யணும் படிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள், அங்கே போய் நின்று ஒரு நிலைத்த ஒரு தொழிலை செய்ய வேண்டும், அதற்கு பிறகு ஒரு 10-20 வருஷம் கழித்து தாய்நாட்டுக்கு திரும்பி வந்தால் போகணுன்ற மாதிரியான முயற்சிகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அங்கே போவதற்கான அனுமதிகள், விசாக்கள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 50 வயது கடந்த மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே மீதம் இருக்கக்கூடிய அந்த 20-30 வருஷம் எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கும்ன்றதுக்கான ஒரு நல்ல அறிகுறிகள் கிடைக்கக்கூடிய, சில நல்ல அறிமுகங்களும் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ராசிநாதனும் ஆறாம் அதிபதியும் ராசியிலே சேர்ந்திருந்திருக்கின்ற ஒரு கலக்கம் உள்ள நாளாக இந்த நாள் அமையும். ஒரு 3 மணி வரைக்கும் மனசு கொஞ்சம் சங்கடமாகவே இருக்கும். அதற்கு பிறகு எதையும் சமாளித்துக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு மாதிரி எழுந்திருக்கின்ற ஒரு அமைப்பு இன்றைக்கு உண்டு. இது தப்பாய் போயிடுமோ, அது தப்பாய் போயிடுமோ, ஒரு வாரத்துக்கு முன்னாடி 2 வாரத்துக்கு முன்னாடி செஞ்ச விஷயங்கள் இப்போது கை கொடுக்காமல் போய்விடுமோ என்கின்ற குழப்பம் வரும். ஆனாலும் அப்படிப்பட்ட குழப்பத்தெல்லாம் மனசில் போட்டுக்காம கடமையே அதாவது எந்த ஒரு அமைப்பிலும் நம்ம ஒரு கடமையை முழுமையாக கரெக்டாக செஞ்சால் அதில் வந்து எல்லா நிலைமைகளும் நல்லாகத்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண பழிதல்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இது.
ஒரு குழப்பங்கள் காலையில் இருந்தாலும் கூட மதியத்திற்கு பிறகு அத்தனையும் அப்படியே தீர்ந்து விடுகின்ற தன்மை இப்போது கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே உண்டு. அதிலும் குறிப்பாக திரவம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், பால், தண்ணி, டீ கடை, பேக்கரி போன்ற அமைப்புகள் திரவத்தை சூடாக்குவதன் மூலமாக, நீரும் நெருப்பும் கலப்பதன் மூலமாக பொழில் வரக்கூடிய பொருள் உற்பத்தியை செய்யக்கூடிய அனைவருக்குமே இன்றிலிருந்து நல்ல மாற்றங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய, கையில் பணம் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. அடுத்த வாரத்திலிருந்தே வேலையில் சில சில மாற்றங்கள், ஒரு சிலருக்கு வேலை போகிறது கூட ஒரு வாய்ப்புகள் அமைந்தாலும் கூட அதனை அடுத்து ஓரிரு வாரங்களுக்குள்ளேயே இழந்த வேலையை விட நல்ல வேலை கிடைத்து விடக்கூடிய, எதிலும் ஒரு முன்னேற்றமும் மாற்றமும், சிறிது ஏமாற்றம் இருந்தால் கூட அப்புறம் சமாளிச்சுக்கிற நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில உறவுகள் கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். திருமணமானவர்களுக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகள் இன்றைக்கு கை கொடுப்பாங்க. திருமணம் ஆனவர்களுக்கு மாமன் மச்சான் போன்ற உறவுகள் இன்றைக்கு ஏதோ ஒரு இடத்துல பண விஷயத்துல கூட கை கொடுக்கும். ஒரு 10 ரூபாய் கேட்ட இடத்துல ஒரு 5 ரூபாயாவது கொடுக்குறேன், இந்தாங்க இதை செய்யுங்க அப்படின்ற மாதிரியான சில தொழில் முன்னேற்றங்களுக்கு சரீர உதவிகளும் பொருளாதார உதவிகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இந்த இடத்த உங்களுக்கு தர்றேன், அல்லது இந்த இடத்த வாடகைக்கு வாங்கி தரேன், அல்லது என்னுடைய இடத்துலையே ஏதோ ஒரு பகுதியை நீங்கள் வச்சுக்கோங்க, இதை வச்சு நீங்கள் முன்னேறுங்கன்ற மாதிரி ஒரு மனப்பூர்வமான உதவிகள் இன்றைக்கு சொந்தக்காரர்களிடம் வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களை இது வரைக்கும் இருந்து வந்த தயக்கங்கள் விலகும். ஒரு கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு காசு சேர்த்துக்கிட்டு இருக்கேன், அல்லது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் கல்யாணத்துக்காக வச்சிருந்த பணத்தை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அது இழுத்துக்கிட்டு இருக்கு, இந்த பணம் வந்தால் தான் குழந்தைக்கோ அல்லது எனக்கோ அல்லது இவருக்கோ திருமணத்தை செய்து கொள்ள முடியும் என்கின்ற பண விஷயத்தினால கல்யாணத்தை எடுத்து செய்ய முடியாத நிலைமையில் இருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் அதற்கான தடைகள் இப்போது விலகுகின்றன. இந்த மாதத்திலேயே அந்த பணம் வந்து அந்த பணம் வருவதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகி அதன் மூலமாக வீட்டில் ஒரு மங்கள நிகழ்ச்சியை செய்து பார்க்கக்கூடிய திருமணம் போன்ற அமைப்புகள் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். நேற்று மேஷராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி என்ன பலன்கள் தரும் என்பதை பார்த்துட்ட நிலைமையில இன்னைக்கு ரெண்டாவது ராசியான ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 13 மாதம் நடக்க போன்ற குரு பெயர்ச்சி என்ன பலன்களை செய்யும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாக ஜென்ம குரு அப்படின்னாலே அவர் காட்டல இவர் காட்டல அப்படின்ற மாதிரியான பாடல்கள்லாம் வந்து ஐயா என்னை கொஞ்சம் குழப்புதுங்க ஐயா, என்னங்க ஐயா குரு பெயர்ச்சி செய்யப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே எல்லா விதிகளுக்கும் விதிவிலக்கு இந்த சாஸ்திரத்தில் இருக்கின்றதை அடிக்கடி Raasi Palan பகுதியிலேயே சொல்கிறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப அற்புதமாக பலன் தரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம குருவாக இருந்தாலும் கூட அவர் உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரனுடைய உண்மையான சுப வீட்டில் அவர் ஒரு சுபராக வந்து அமர்றார். ரெண்டு நல்லவர்கள் ஒரு இடத்துல சேரும்போது அந்த இடத்துல நல்லதுதாங்க நடக்கும். அது மாதிரியான ஒரு ஜென்ம குரு என்பது இப்போ சுப வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் குரு பகவான் உங்களுக்கு அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, வீட்டில் வந்து நல்ல மங்கள விஷயங்கள் செய்யக்கூடிய தன்மை. 5 7 9 பார்க்குறாரு இல்லையா? அப்போ என்ன நடக்கும்? குழந்தைகளுக்கு நல்ல விதமான சந்தோஷம். ஒரு குழந்தைக்கு வேலை வாங்கி கொடுக்கறது, அந்த குழந்தைக்கு கல்வி கட்டணம், கல்வி பயிலக்கூடிய அமைப்பு, பிள்ளைங்க என்ன நினைக்குதோ அதை அப்படியே படிக்க வைக்கக்கூடிய தன்மை இந்த ஒரு வருஷத்தில் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் வரும். பிள்ளை வந்து ரொம்ப பெரிய படிப்பை எதிர்பார்க்கிறார், டாக்டர் படிக்கிறார், கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் கட்டி ஃபீஸ் கட்டி சேர்த்து விட வேண்டியிருக்கு. சேர்த்து விட முடியும், அதற்கான தகுதிகள் எல்லாம் வரும். ஒரு நல்ல வேலைக்கு அதற்கான விஷயங்களை செய்ய முடியும். வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்படுற, வெளிநாடு போய் வேலை செய்யணும்னு ஆசைப்படுற குழந்தைகளுக்கான பொருளாதார உதவியை செய்ய முடியும். ரொம்ப நாளாக குழந்தைகள் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு டக்குன்னு ஒரு இடத்துல வரன் வந்து தகஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சுப விஷயத்தை நடத்தி காட்ட முடியும். நமக்கே உடம்பு நல்லா இருக்கும், ஹெல்த்து நல்லா இருக்கும், எண்ணங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். ராசியில் குரு வந்து உட்கார்றது, சுபத்தன்மையோடு வந்து உட்கார்றது, எதையும் சாதிக்கலாம். கடந்த காலத்தில் இருந்தது எல்லாத்தையுமே சரியாக கொண்டு வந்துடலான்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய, புத்துணர்ச்சி தரக்கூடியதாகத்தான் இருக்கும். 9ஆம் இடம் வந்து இன்னும் சொல்லப்போனால் பாக்கியங்களை குறிக்கக்கூடிய இடம். 9ஆம் இடத்தை ஒரு வருஷத்துக்கு குரு பார்க்க போறாரு. என்ன இது வரைக்கும் என்ன பாக்கியங்கள், எதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அனுபவிக்க முடியாததில் தடை போகுது. ரிஷபராசிக்காரங்களுக்கு விலக போகுது. ஒரு கார் வாங்கலாம், கார் வாங்குறது ஒரு பாக்கியம் இல்லையா? ஒரு கார் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், ஒரு குடும்பத்தோடு எங்கேயாவது ஒரு பெரிய அளவில் சுற்றுலா போகணும், ஒரு மாதம் 2 மாதம் வரப்போகின்ற லீவில் எல்லாத்துலேயுமே போயிட்டு அந்த வெளிநாட்டுக்கு போனேன், இந்த வெளிநாட்டுக்கு போனேன், புனிதமான இடங்களுக்கு போனேன். 9ஆம் இடம்ன்றது ஒரு பாக்கியத்தோடு சேர்ந்து தர்ம விஷயங்கள், புனித விஷயங்களை, புனிதர்கள் அடங்கிய இடங்களை, ஒரு நல்ல விதமான வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இடங்களை காட்டக்கூடியது இல்லையா? இந்த மாதிரியான இடங்களுக்கு போனேன். கைலாச யாத்திரை போக முடியும். அதே நேரத்தில் வந்து ஒரு 108 திவ்ய தேசங்களில் கண்டிப்பாக பெரும்பாலான இடங்களில் பார்க்க முடியும். நினைத்தாற் போலவே எதையும் செய்யக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்குதுங்க. 7ஆம் இடம் வந்து மிகுந்த சுபத்துவத்தை அடைந்திருக்கிறனால கணவன் மனைவி உறவு கூட இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னர் இருந்ததை போல அல்லாமல் என்னுடைய மனைவி என்னுடைய கணவர் என்கின்ற ஒரு நல்ல விதமான ஒரு எல்லாத்துலேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவோம் இல்லையா, அவரும் அவளும் ஒரே மாதிரியாக நினைக்கிறார்கள் என்று சொல்கிற மாதிரி ஒரு குடும்பத்தை நல்ல விதமாக நடத்திக்கிட்டு போகிறதுக்கான ஒரு நல்ல அமைப்புல இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. எல்லாத்துலேயும் அதிர்ஷ்டம் இருக்கும். வேலை தொழில் அமைப்புகளில் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு வேலையில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பு. ஏற்கனவே ஏடாகூடமான ஒரு மேனேஜர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு எம்டி கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், நான் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்கிறாரு. இந்த மாதிரியான வேலைக்கு போகிறதுக்கே அலுவலகத்துக்குள்ளே நுழையிறதுக்கே கொஞ்சம் யோசனையும் தயக்கமாக இருந்து வந்த நிலைமைகள் எல்லாம் மாறி போய் வேலையில் கூட சில நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைச்சி இவரை மாதிரி உண்டா, ஏதோ ஒரு திறமை இவர்கிட்ட இருக்கே என்கின்ற மாதிரியான நம்மை பற்றி அடுத்தவர்களுக்கு புரியக்கூடிய ஒரு நல்ல நிலைமைகள் உண்டாகக்கூடிய குரு பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை செய்யும் அப்படிங்கிறது தான் உண்மை.
அடுத்து நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட தன்மைகளை செய்யும் அப்படின்றத அடுத்து பார்க்கலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ரிஷப ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.